இந்த அம்பது ரூபா போடே எடுத்துக்க மச்சான் ரடி டீ சாப்பிடா தீயருக்கு ஆஹ் முதல்ல வீட்டுக்கு கொண்டு போயி சட்டு புட்டுன்னு வறுத்து ஆக வண்டி வழியை பார்த்து சந்தோஷமா இருப்போம் சாப்பிடங்க வணக்கம் வணக்கம் இல்ல அவருக்கு சொன்னேன் ஏன் அலையுற

கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் இப்ப வீட்டுக்கு போனா நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டி ஊருக்கு போவேன் வாங்க போலாம் நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன் என்ன மச்சான் மச்சா என்னென்ன பேசுறீங்க இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் போட்டுதானே அந்த கோழியை நம்ம வாங்கணும் ஆமா அந்த கடைக்காரர் எவ்வளவு திருப்பி கொடுத்தான் நாற்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு கொடுத்தேன் அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன் மீதி மூன்று ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம் ஒன்னா ரூபா ஒன்னா அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனுக்கு கொள்முதல் எவ்வளவாச்சு இருபத்தஞ்சுல ஒன்னா ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இருபத்தி டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மீதி ஆமா எங்கே அம்மா என்ன அம்மா மரியாதையா சொல்லு

அஞ்சு ரூபாய் ஆமா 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 திருப்சா எவ்வளோ கொடுத்தோம் திருப்சே ரூபா மூன்று ரூபா கொண்டு வந்தேன்ல ஆமா ஒன்னொரு ரூபா நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டோம்ல இருபது இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டு அந்த ரூபா எங்க சொல்லு நான் இல்ல

கூட எடுக்க மாட்டியா அந்த ஒரு ரூபாய் என்ன எடுக்கல தரேன்னு சொல்லு ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத நான் எடுக்கவே இல்லை என்னாச்சு எடுக்கல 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 இருநூறு ரூபா செலவு வந்திருக்கேன் மறுபடியும் வருவேன் அந்த ஒரு ரூபாய வாங்க போட மாட்டேன் என்ன அண்ணே யாருண்ணே அவரு வந்தாரு இழுத்தாரு அவர் எடுத்தேன்றாரு நீங்க எடுக்கலைன்றீங்க என்ன பிரச்சனைன்னு அதை பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க ஏனே

இல்லைனா யாருக்குமே தெரியாம தோட்டத்து குடிசை வீட்டுல படுத்திருக்க நம்மக்கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா இவன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா தயங்காம வா மகனே இன்னைக்கு இருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது மச்சான் மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது அதே பிரச்சனை தான் நீங்க சொன்ன அதே மச்சா தான் ஏன் மச்சா அவங்க எப்படி ஆச்சு சாகணும் அந்த கணக்கு தெரியாத வந்து கண்ணில் அந்த கண்ணு இந்த கண்ணு ரெண்டு பிதிங்கி சாகணும் அது மட்டும் இல்லை இந்த நாக்கு இல்ல இந்த நாக்கு இந்த நாக்கு சாட்டுன்னு வெளியே வந்து தொங்கி சாகணும் அதுபோக இந்த காது இந்த மூக்கு வாயி இதுல ஊரா ரத்தம் கக்கி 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 சாகணும் அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு நல்ல தாய்த்து முடிச்சு தரணும் இதுக்கு எவ்வளவு செலவானா மச்சான் எப்படி சாகணும் நானே

இப்போ உங்க எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லிடுறேன் இனி நான் மறைக்க விரும்பல அது ஒரு கோடியோட கதை இப்ப நீங்க சொல்லுங்க அந்த ஒரு ரூபாய் எங்க நீங்களாவது சொல்லுங்க அந்த ஒரு ரூபாய் எங்க பாவிங்களா ஒரு ரூபாய் எங்கன்னு கேட்டவன எல்லாரும் மறைஞ்சிட்டீங்கன்னா உங்களை மாதிரி என்னால மறைய முடியலையே